வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
Elamanur சாதிய மோதல் அரசியல் சூழ்ச்சியா? பிசிஆர் வழக்கில் சிக்கி தங்கள் வாழ்க்கையை இழக்கப் போகும் தேவரின தென் மாவட்ட தேவரின இளைஞர்கள். ஒரு சிறப்பு பார்வை.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, அந்த Elamanur விவகாரம் தான். தொடர்ந்து அமைதி ஏற்படும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை நம்ம எதிர்பார்த்தாலும் அங்கே அமைதி ஏற்படுற மாதிரி இல்லை. இருதரப்பு மக்களும் அடுத்தடுத்து ஆர்ப்பாட்டம் செய்யறதும் போராட்டம் செய்வதும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு காவல்துறைக்கு ஒரு சவாலான ஒரு விஷயமா இப்ப நிகழ்ற மாதிரி தான் தோணுது. காவல்துறையும் அதிகபட்சம் முடிஞ்ச அளவு இந்த பிரச்சனைகள் எழக்கூடாது அப்படின்றதுல கட்டுப்படுத்துறது ரொம்ப தீவிரமா இருக்கு. அது வரைக்கும் நமக்கு சந்தோஷமான விஷயம்தான். ஆனா இந்த பிரச்சனைகள் ஏன் இன்னும் அடங்காம நீர் பூத்த நெருப்பா புகஞ்சுக்கிட்டே இருக்கு, எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இதற்கான முடிவு என்பது என்ன, இது எதனால் தொடங்கப்படுகிறது அப்படின்றத நம்ம வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோல போகலாம். அதாவது Elamanur விவகாரத்துல முதல் முதல்ல தொடங்கப்பட்டது என்னமோ போர்டு விஷயம்தான். இது ஒரு சாதாரண பிளக்ஸு பேனர் விஷயம்தான் தொடங்கியது. ஆனா அது சாதாரணமா தொடங்கின விஷயங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. அதற்கப்புறம் அடுத்தடுத்து பெரிய பிரச்சனையா தான் போகுது. இது வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சிகளால் எழுப்பப்பட்டதோ அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல தான் இப்ப நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா Elamanur மக்கள், அதை சுற்றி உள்ள இரு சமுதாய மக்களும் அமைதியா அவங்கவுங்க வாழ்ந்துக்கிட்டு அவங்கவுங்க பொழப்ப பார்த்துக்கிட்டு நிம்மதியா ஒரு சுமூகமான சூழ்நிலையில தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு வயல்ல அவங்க வேலை பார்க்கறது, இவங்க போறது வர்றது, அது மாதிரி ஒரு சுமூக ஒரு சுமூகமான இணக்கமான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருந்ததுதான். ஆனா இதற்கு செப்டம்பர் பதினொன்னு Immanuvel சேகரன் நினைவு நாள் வருது. அடுத்து Devar திருமணார் குரு பூஜை முடியுது. அதற்கப்புறம் இப்போ ஒரு அஞ்சு ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்ப இந்த எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையை மையப்படுத்தி ஓட்டு வங்கியை ஏற்படுத்துவதற்காக இரு சமுதாயத்தையும் பிரித்து பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமாக தான் ஓட்டு வாங்க முடியும் அப்படின்ற ஒரு அரசியல் சூழ்ச்சிகள் இதில் நடைபெறுவதாகத்தான் தெரிகிறது. அதனாலதான் நாங்க Elamanur சுற்று வட்டார மக்களை கேட்டுக்கொள்றது என்னன்னா, அமைதியா இருங்க, இவர்களின் சூழ்ச்சிகளில் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள், போனது போகட்டும், கொஞ்சம் பிரச்சனை இல்லாம அமைதியா இருங்க. ஏன்னா இது இவர்கள் அரசியல் சதியில் நாம வந்து நம்ம வந்து சாதாரண விவசாய பெருங்குடி மக்கள், இவங்களோட அரசியல் சதி வலையில நம்ம சிக்கக்கூடாது. ஏன்னா பிசிஆர் வழக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சாதாரண வழக்கு இல்லை. நம்ம எவ்வளவோ சொல்லிட்டோம், அதாவது பிசிஆர் வழக்கு தேவையில்லாம புனையப்படக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க பட்டதாரி இளைஞர்களையும் வேலை பெறக்கூடிய இளைஞர்களையும் குறி வச்சு பிசிஆர் வழக்கு போடுறீங்க.
இதுதான் நாம் வந்து கேட்டுக்கிறது. இப்போ அந்த ஊர்லேயும் இந்த சூழ்நிலை தான் இருக்கு. தயவு செய்து காவல்துறை நான் கேட்டுக்கிறது என்னன்னா, பல இளைஞர்களின் குடும்பங்கள் இந்த பிசிஆர் வழக்குனால சிதைஞ்சு போயிருக்கு. தயவு செய்து இளைஞர்களை பாதுகாத்துங்க, காப்பாத்துங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டா, ஒரு கட்சியோட இணக்கமா இருக்காங்க. இந்த பக்கத்து Maravar சமுதாய மக்கள் ஒரு சாரார் முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள், அது அதிகபட்சமா அதிமுக அப்படின்ற ஒரு கொள்கைக்குள்ள இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஓட்டு வங்கியை பெறுவதற்கு அதுவும் முயற்சிக்கும். இப்படி ஓட்டு வங்கியை பெறுவதற்கு முயற்சிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சமுதாய ஓட்டுக்களை பெறுவதற்காக அரசியல் படுத்தப்படுகிறது. இதுதான் வந்து பெரும் பெரும் ஆர்ப்பாட்டமா கூட்டமா இது மாறுது. சாதாரணமா முடியக்கூடிய ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் தொடருது. அதுதான் வருத்தமான விஷயமா இருக்கு. இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சுன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையா மாறும். அன்றாண்டாக்கி யாருமே அந்த Elamanur கிராமத்துல, தென் மாவட்டத்துல யாருமே மிகப்பெரிய தொழில் அதிபர்களோ பெரிய கோடி கோடியா சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்க நபர்களோ கிடையாது. அன்றன்றாட விவசாய கூலி தொழிலாளர்கள். அன்றன்றாட அந்த விவசாயத்தை பார்த்தாதான், கூலி தொழில் பண்ணாதான் அந்த குடும்பத்தை நகர்த்த முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், ஒரு பொருளாதாரத்துல வலுவாக இருக்க முடியும். ஆனா இப்ப அந்த சூழ்நிலை என்னன்னா, இது நடைபெற்ற காலத்து நாள் நாள்ல இருந்து முழுவதுமாக மக்களோட இயல்பு வாழ்க்கை முடக்கிப்படுற மாதிரி இந்த உணர்ச்சிகளை வேகப்படுத்தி மக்களை ஆர்ப்பாட்டத்திற்கும் போராட்டத்திற்கும் தூண்டுதலாக தான் இருக்கு. எந்த ஒரு அங்க அரசியல் தலைவர்கள் யார் வந்தாலும் சரி, இந்த போராட்டத்தை அடக்குவதாக தெரியல. உணர்ச்சி வசப்பட்டு பேசி மக்களை தூண்டி விடுவதாக தான் இந்த இந்த போராட்டம் நடைபெறுது. அதே நேரத்தில் சமூக சமுதாய தலைவர்கள் அந்த ஊருக்கு போய் இரண்டு சமூகத்தையும் சந்திச்சு அமைதிப்படுத்தணும். தயவு செய்து அமைதிப்படுத்துங்க. அமைதிப்படுத்த அந்த மக்களை ஒரு சுமூகமான வாழ்க்கைக்கு தயார்படுத்தணும். நாம எந்த விஷயத்திலையும் அவங்கள உணர்ச்சி வசப்பட்டு பேசி அதை அவங்கள உணர்ச்சியை தூண்டி அவங்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா பிசிஆர் வழக்கு போட்டு போட்டிருக்கு. சாதாரண வாழ்ந்த மக்கள் இப்போ பிசிஆர் வழக்கு போட்டு அந்த குடும்பம் வந்து இப்போ கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் இருந்தது, இப்போ திடீர்னு அந்த பிளக்ஸ் பேனர் வைக்க காரணம் என்ன? அதுதான் நம்ம யோசிக்கணும். அந்த பிளக்ஸ் பேனர் வைக்கணும், பிரச்சனை வரும், அதை தொடர்ந்து எடுத்துட்டு போய் இது ஒரு சுமூகமாக தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் நாம் தான் அந்த சமூகத்துக்கு ஆதரவாக இருந்தேன் அப்படின்னு மக்களை திசை திருப்பி அதன் மூலமாக ஓட்டு வாங்கணும் அப்படின்றதான் இந்த அரசியல் சூழ்நிலை நடைபெறுகிறது. தயவு செய்து அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் நீங்க சுயமா சிந்திங்க.
அதாவது இந்த இடத்துல இது நமக்கு தேவையா அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. இருதரப்பும் தான் நாங்கள் கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த ஃப்ளெக்ஸு பேனர் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சாதாரணமாக அவங்க வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா அந்த இடத்துல போர்டு வச்சிருக்காங்கன்னும் போது நாம போய் திடீர்னு அந்த இடத்துல ஏன் போர்டு வைக்கணும், இந்த போர்டுக்காக ஏன் இவ்வளோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சரியா நடந்து போகணும். அதை விட்டுட்டு இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணுறதும் போராட்டம் பண்ணுறதும் அங்கங்கே நாங்கள் அந்த இடத்துல வர்றோம் இங்கேருந்து வர்றோம் அப்படின்னு பேசி கூட்டம் கூட்டமாக வர்றது, எதிர்த்தரப்பு வரும்போது அவங்க வண்டியை உடைக்கிறது, இவங்க வரும்போது இவங்க வண்டியை உடைக்கிறது, இது என்னப்பா அது? இதெல்லாம் வந்து நியாயமான ஒரு போக்கா தெரியலை. மக்கள் வந்து எப்பயுமே அமைதியாக இருக்கணுன்றதான் எங்களோட நோக்கம். இந்த செம்மியநாடு சேதுபதி டிவி குழு சார்பாக நான் கேட்டுக்கிறது என்னென்னா, Elamanur Maravar சமுதாய மக்கள்கிட்ட நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தயவு செய்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் போன்ற விஷயங்களை கைவிட்டு சட்டப்படி அதை அணுகணும், நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போங்க. இது போன்ற ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. நாங்கள் வந்து எந்த தவறும் செய்யலை, தவறு செய்தது அவர்கள், ஆனால் எங்கள் மீது பிசிஆர் வழக்கு பதியப்படுகிறது என்று நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று இந்த பிசிஆர் வழக்கை போட்ட பிரச்சனைகளிலிருந்து இளைஞர்களை காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்றதான் எங்களோட நோக்கம். ஏன்னா அந்த பிசிஆர் வழக்கு என்பது மீண்டும் குற்றப்பரம்பரை சட்டத்தை ஞாபகப்படுத்துவதாக தான் இருக்குது. தமிழகம் முழுவதும் எங்கே போனாலும் பிசிஆர் வழக்கு, பிசிஆர் வழக்கு, பிசிஆர் வழக்கு. இதில் பாதிக்கப்பட்ட Mukkulathor சமுதாய இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இவங்க வாழ்க்கையை பா பாதிச்சு, படிப்பை பாதிச்சு, வேலை வாய்ப்பு இல்லாமல் மீண்டும் மீண்டும் துன்ப துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகுது. அதனால் தயவு செய்து மக்கள் அனைவரும் நீங்கள் இதை சட்டப்படி அணுகுங்க. மேற்கொண்டு எந்த மோதல்களோ எந்த ஒரு பிரச்சனைகளோ இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த அரசியல் வந்து எது வேணாலும் செய்யும், என்ன வேணாலும் பண்ணும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இதன் மூலமாக நீங்கள் மீண்டும் மீண்டும் வலையில் சிக்கிக் கொள்ளாமல் உங்களை தெளிவுபடுத்தி பாதுகாத்து கொண்டு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்து பிசிஆர் வழக்கில் இருந்து நம் இளைஞர்களை பாதுகாத்து அழைத்து வந்து சுமூகமான சூழ்நிலையில் நாம் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை.